புதுச்சேரி சிறுமியை பற்றி ஒரு பெண் காவலர் பாடலை எழுதி வெளியிட்டிருக்காங்க. அந்த பாடலை எழுதுனது மட்டும் இல்லாமல் அவங்களே வந்து அதை பாடியிருக்காங்க. அந்த பாடலினுடைய வரிகள் ஒவ்வொன்றும் நம்மளுடைய மனதை விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக வெளிப்படுத்தி இருக்குது. அந்த பாடலுடைய வரிகளை, பெண் காவலர் பாடிய அந்த வரிகளை அவங்களுடைய குரல்லையே நீங்களும் கேளுங்க.
தமிழ்நாடு காவல்துறை சார்பாக ஒரு தாயாருந்து பாடுறங்க நானாக, கொடுமையில ஆத்தி உயிர் வீணாக, அந்த குடும்பத்துல கண்ணீர் இப்போ ஆறாக, தனியா செல்லையில பாலியல் தொல்லையில மாட்டிருச்சு பச்சை புள்ள, வேதனைய என்ன சொல்ல, பெத்தவள பெண்ணுதானே சிலருக்கு தான் புரியல. பெத்தவரே ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன், அந்த பச்சை புள்ளைய பக்குவமா பாத்துக்கங்க. பெத்தவரே கெஞ்சி ஒண்ணு கேட்கட்டுமா, அந்த பச்சை புள்ளைய பார்க்கணுங்க பக்குவமா. புள்ளையத்தான் தனியா அனுப்ப வேண்டாமே, அந்த பிஞ்சு மேல கவனம் வைக்க வேணுமே.
இந்த குரலை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு விழிப்புணர்வு பதிவு. நன்றி.